அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். எந்த வகையிலையும் சீமானுக்கு அதிமுக போட்டியாளர்களே கிடையாது அப்படின்னு ஷாம் அவர்கள் சொல்லியிருக்கிறது ஒரு பெரிய பரபரப்பை உண்டு பண்ணியிருக்கு. இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நடுநிலையான பத்திரிகையாளர்கள் மிகவும் குறைவு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய இது எந்த கட்சியோ அதற்கு ஏற்றவாறு தான் பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில் இருக்கவங்க முக்கால்வாசி பேர் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்திலிருந்து தனித்து தெரியக்கூடிய நபர்களாக விரல் விட்டு என்ற அளவில் தான் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கிய நபராக பத்திரிகையாளர் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. இவருடைய விமர்சனங்கள் ஒவ்வொன்றுமே எந்த கட்சிக்கும் பயப்படாம ரொம்ப நடுநிலையாகவும் அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த கருத்தை முன் வச்சு பேசுறதுனாலேயே இவருக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆதரவாளிகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவருடைய நேர்காணல்கள் அதிகமான பார்வையாளர்களை ஈர்க்கிறதுக்கு முதல் முக்கிய காரணமே இவர் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப ஆழமான கருத்துடையதாகவும் இருக்க காரணத்தினாலேயே இவர் சொன்னாலே நிச்சயமாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் எல்லா இடங்களையுமே சீமானை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக ஷாம் அவர்கள் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சீமான் அவர்கள் குறித்த அரசியல் வரும்போது விமர்சனம் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள் தான் அதிகமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் பத்திரிகையாளர் ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் குறித்த கேள்விகள் வந்தாலே அவருக்கும் எனக்கும் 1008 கருத்து வேறுபாடு இருக்கு, அதனால அவரை பற்றி கேள்வியே கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் ஷாம் அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் தற்போது கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நேர்காணல்ல அதிமுக நிச்சயமாக சீமானுக்கு போட்டியே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்லுவேன் அப்படின்னும், ஏன்னா சீமானுடைய நகர்வுகள் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து மட்டுமே இருக்க ஒரு காரணத்தினால அதிமுகவை அவர் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டியாகவே கருதலை அப்படின்றது இதுல இருந்தே தெரிய வருது அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் அதிமுக போட்டி போடுற நிலைமையில இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையும் கூட, இதை ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னும், என்னதான் பணம் இருந்தாலுமே அவங்களால இனிமே அதிகாரத்துக்கு வர முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வர முடியாது அப்படின்றதான் என்னுடைய கருத்து கணிப்பு தகவலாக இருக்கு அப்படின்னு ஷாம் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. சீமான் நிச்சயமாக தற்போது ஒரு பெரிய லெவலில் வாக்கு வங்கி வாங்கலை அப்படின்னாலும் திமுகவுக்கு டஃப் கொடுக்குற இடத்துல தான் இருக்காரு அப்படின்னும், ஏன்னா ஓட்டு பிரியுது அப்படின்னாலே அதற்கு முழுக்க முழுக்க சீமான் தான் காரணமாக இருந்துட்டு இருக்காரு. இனி வரும் காலங்களில் அது எப்படி வேணா மாறலாம் அப்படின்னும், ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சீமான் அவர்கள் ஒரு நல்ல இடத்துல தான் இருக்காரு. அவருடைய வாக்கு வங்கி இந்த முறை கூட அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர நிச்சயமாக கம்மியாகாது அப்படின்றதா ஷாம் அவர்களுடைய கருத்து கணிப்பு தகவலாக இருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.